Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். பொங்கலுக்கு வந்திருக்கிற இன்னொரு புதிய படம் Kadhalikka neramillai. இந்த படத்தை Krithika Udhayanithi இயக்கியிருக்காங்க. ரெட் ஜெயண்ட் தயாரிச்சிருக்கு. படத்தில் Jayam Ravi, Nithya Menon, வினய், Yogi Babu, ரிச்சர்டு இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு இசை AR Rahman. படத்தினோட கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதல், திருமணம், குழந்தை இந்த மூன்றையும் பற்றிய வெவ்வேறு விதமான கருத்துக்களை கொண்ட நான்கு பேருடைய கதையைத்தான் இந்த படத்தில் அவங்க சொல்லியிருக்காங்க. இதில் Jayam Ravi க்கு காதல் ஓகே, ஆனால் கல்யாணம், குழந்தை இது ரெண்டும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிற ரகம் அவர். அவர் வந்து ஒரு பெண்ணை காதலிக்கிறாரு. அவங்க ஒரு மாடல். ஆனால் அந்த பெண்ணுக்கு திருமணமாகி குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசை இருக்குது. பட் Jayam Ravi க்கு அது பிடிக்காது. இந்த ஒரே காரணத்துக்காக இருவருக்கும் நிச்சயதார்த்த தினத்தன்றே பிரேக்கப் போயிடுது. அவங்க கூட இருக்கிற வினய் வந்து ஒரு ஓரின சேர்க்கையாளர், ஆணும் ஆணும் சேர்ந்து ஒரு குழந்தையை வளர்க்கலாம் அப்படிங்கிற கருத்துடையவர். Yogi Babu ஏண்டா கல்யாணம் பண்ணோம் அப்படின்ற ஒரு கருத்துடையவர். இந்த மூன்று பேரும் ஒரு நாள் ஒரு விந்தணு வங்கி, ஸ்பெர்ம் பேங்க், அந்த ஸ்பெர்ம் பேங்க்கு போயிட்டு தங்களுடைய விந்தணுக்களை சேகரித்து வச்சு அந்த ஃப்ரீசரில் வச்சுட்டு வந்துடுறாங்க. அதுக்கு பிறகு ஒரு நாள் அந்த விந்தணுக்கள் அடங்கிய அந்த டப்பாக்கள் காணாமல் போயிடுது அல்லது இடம் மாறி போயிடுது. இது ஒரு ட்ராக். இந்த பக்கம் பார்த்தா Nithya Menon அவங்களுக்கு வந்து காதலனாக இருக்காரு. இருவருக்கும் அந்த நிச்சயதார்த்தம் நடக்கிறதுக்கு முன்னாடி வேற ஒரு பெண்ணோடு, அதாவது நித்யா மேனனோட நெருங்கிய தோழியை அவங்க கண்ணெதிரிலேயே வந்து அவர் தவறான அந்த உறவில் இருக்கிறத Nithya Menon பார்த்துடுறாங்க. பார்த்த அந்த கணமே வந்து அவர்கிட்ட இருந்து பிரேக்கப் ஆகி வந்துடுறாங்க. இங்கே பிரேக்கப் ஆன Jayam Ravi யும் அங்கே பிரேக்கப் ஆன நித்யா மேனனும் எப்படி சேர்றாங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய கதை. இதில் Nithya Menon வந்து இந்த ஆண்கள் மீது ஒரு வெறுப்பே வந்துடுது அவங்களுக்கு, தன்னுடைய காதலன் இப்படி பண்ணதை பார்த்துட்டு. அதனால் அவங்களுக்கு குழந்தை பெற்றுக்கணும்னு ரொம்ப ஆசை. சரி, ஒரு ஆணோட துணை இல்லாமல் எப்படி குழந்தை பெற்றுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த செயற்கை முறை கருத்தரிப்பு அது வந்து அவங்களுக்கு யோசனை வருது. உடனே அந்த வழியிலிருந்து அவங்க செயற்கை முறை முறையில் கருத்தரிப்பு செஞ்சுக்கிறாங்க. அப்படி ஒரு குழந்தையும் பெற்றுக்கிறாங்க. இந்த குழந்தைக்கு அப்பா யார் அப்படின்ற ஒரு கேள்வி அவங்களுக்கு குடையுது. இப்போ இந்த கதையை கேட்ட உங்களுக்கு கிட்டத்தட்ட இதற்கான விடை என்னன்னு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? பட் அதை வந்து நான் இங்கே சொல்லலை, நீங்கள் படத்தில் போய் பார்த்துக்கோங்க. உங்கள் யூகம் கரெக்டான்ட்டு அங்கே போய் செக் பண்ணிக்கோங்க. இதுதான் இந்த படத்தினுடைய கதை.
இதை வந்து ஒரு கோர்வையாக சொல்லியிருக்காங்களா அப்படின்னா நிறைய இடங்கள்ல நிறைய சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆசை போல இருக்குது. கிருத்திகாவுக்கு நிறைய விஷயங்களை டச் பண்ணுறாங்க. அதாவது இன்றைய காலத்து இளைஞர்களுடைய மனநிலை, அவங்க இந்த காதல், திருமணம், குழந்தை பெற்றுக்கொள்வது, அந்த பேரண்டிங் அப்படின்னு சொல்கிறாங்களே, குழந்தை வளர்ப்பு, இது பற்றி அவங்களுக்கு இருக்கிற புரிதல் என்ன அப்படிங்கிறதையும் வந்து வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னு அவங்க ஆசைப்பட்டிருக்காங்க. அதே போல் வந்து ஒரு ஆணும் ஆணும் அல்லது பெண்ணும் பெண்ணும் அந்த ஓரின சேர்க்கையாளர்களுடைய மனநிலை என்னவா இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லணும்னு ஆசைப்படுறாங்க. அதுக்கப்புறம் அப்பா இல்லாமல் பிறக்கிற அந்த குழந்தை எப்படி வந்து அப்பாவுக்காக தவிக்குது, எப்படி அந்த குழந்தை வந்து வளர்க்குறதுல இவங்களுக்கு என்னென்ன சவால் இருக்குது அப்படிங்கிறத, அதாவது சிங்கிள் பேரண்டிங்கில் இருக்கிற அந்த சவாலையும் சொல்லணும் அப்படின்னு வந்து ஆசைப்படுறாங்க. இப்படி பல விஷயங்களை வந்து ஒன்றா போட்டு வந்து அவங்க சொல்லியிருக்கிறதுனால ஒரு கோர்வை இல்லாத ஒரு தன்மை தெரியுதோ அப்படிங்கிற ஒரு உணர்வு படம் பார்த்து முடிக்கும் போது இருக்குது. இதில் நடிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Jayam Ravi ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கார். ரொம்ப இன்னும் கூட கல்லூரிக்கு செல்கிற இளைஞர் மாதிரி இருக்கார். அதே போல் நடிப்பிலும் வந்து இம்மி அளவு கூட மிகையில்லாமல் ரொம்ப கரெக்டாக பண்ணியிருக்கார். அவர் வந்து இந்த காதல், திருமணம், குழந்தை இந்த விஷயத்தில் அவருக்கு இருக்கிற தயக்கங்கள், அதே போல் Nithya Menon ஐ சந்தித்த பிறகு அந்த தயக்கங்களெல்லாம் மெல்ல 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 எப்படி அவருக்கு உடைப்படுது, எப்படி இந்த உறவுக்குள்ளே வந்து அவர் தானாகவே வராருங்கிறதெல்லாம் ரொம்ப அழகாக வந்து காமிச்சிருக்கார் Jayam Ravi. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அதே போல் இன்னொரு பலம் இந்த படத்துக்கு Nithya Menon. அவங்கள நடி சொல்ல வேணாம், நடிப்பு சிறந்த நடிப்புக்காக விருதெல்லாம் வாங்கினவங்க. இந்த படத்தில் இன்னும் ஒரு படி மேலே இன்னும் ஒரு ஒரு அழகான ஒரு பாத்திரமாக வந்து இதில் வெளிப்பட்டிருக்காங்க. அவங்க காதலிக்கிற அந்த விஷயத்தை வெளியே சொல்லாமல் தவிக்கிறதும் சரி, அதே போல் இந்த குழந்தைக்கு அப்பா யார் அப்படின்றத அந்த விஷயத்தில் அவங்களுக்கு வர்ற அந்த அவமானங்கள், அதை வந்து எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் தவிக்கிறது, அது போல் Jayam Ravi யோட இணையறதுல அவங்களுக்கு இருக்கிற தயக்கங்கள், இது அத்தனையும் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த படத்தில் ஒரு காட்சி வரும், இருவரும் வந்து இணைந்து பெங்களூருக்கு சாலை மார்க்கமாக காரில் வந்து போகிற அந்த பயணம், அந்த பயணம் வந்து ரொம்ப அழகாக காட்சிப்படுத்தியிருப்பாங்க. அதற்கான அந்த இசை, ரஹ்மானுடைய அந்த பாடல், அது எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அந்த ஒரு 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 பத்து நிமிஷம் ரொம்ப நல்லா இருக்கும் படம் பார்க்கறதுக்கே. அது Yogi Babu பெரிய அளவுக்கு வந்து சிரிக்க வைக்கலன்னா கூட வந்து உறுத்தாமல் அந்த காமெடியை வந்து சரியாக பண்ணியிருக்காரு. வினய் வந்து ஒரு அந்த ஓரின சேர்க்கையாளராக வராரு. அது ஒரு பெரிய விஷயமா பார்க்குறவங்கள பாதிக்காத அளவுக்கு காட்சிகளை கையாண்டிருக்காங்க இயக்குனர் கிருத்திகா.
அதை வந்து குறிப்பிட்டு சொல்லணும். ஏன்னா இதுக்கு முன்னே ஒரு படம் கோவான்னு ஒரு படம் வந்தது பல ஆண்டுகளுக்கு முன்பு, சௌந்தர்யா தயாரிக்க வெங்கட் பிரபு இயக்கின படம். அந்த படத்தில் வந்து சில காட்சிகள் அந்த ஓரின சேர்க்கையால் அந்த மாதிரி காட்சிகளை வந்து வச்சுருப்பாங்க. அதுக்கே கொதிச்சு போய் கொந்தளிச்சிட்டாங்க பத்திரிகைக்காரங்கள்லாம். அந்த படம் வந்து இது இந்த படத்தையெல்லாம் பார்க்கவே முடியாது, ஆபாச குப்பைன்லாம் அன்னைக்கு வந்து எழுதுனாங்க, பேசுனாங்க. ஆனால் இன்னைக்கு இரண்டு ஓரின சேர்க்கையாளர்கள் திருமணம் செய்து கொள்கிறாங்க, ஒரு குழந்தைய வந்து வளர்க்குற மாதிரியான காட்சிகள் எல்லாம் வருது. அதை வந்து இன்னைக்கு அமைதியை பார்த்துட்டு கடந்து போகிறாங்க ஜனங்க. ஒன்று இந்த காட்சியை சொன்ன விதம் ஒரு பக்கம், இன்னொன்று வந்து இன்றைக்கி அப்படி இந்த சமுதாயத்தில் நிறைய அப்படி நடக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க வந்து ஈஸியாக அதை கடந்து போக ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா, அந்த ஒரு மனநிலையும் கூட. பட் அந்த காட்சியை ரொம்ப பக்குவமாக கையாண்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக இதை சொல்கிறேன். இதில் லாலோட பாத்திரம் வந்து ரொம்ப குறிப்பிட்டு சொல்லத்தக்கது. ஒரு அப்பா எவ்வளோ நட்போடு இருக்கணும் அப்படிங்கிறது. குறிப்பாக அந்த காட்சிகளை பார்க்கும்போது வந்து எனக்கு நம்ம என்றென்றும் புன்னகைன்னு ஒரு படம் வந்தது சில ஆண்டுகளுக்கு முன்பு. இதை அதுலேயும் இதே வினய் இருப்பார், சந்தானம் இருப்பார், ஜீவா நடித்த படம். அந்த படத்தில் வருகிற சில காட்சிகளை வந்து நினைவுபடுத்துச்சு இந்த இவங்க இவங்களுடைய அந்த நட்பு. கதை நடக்கும் இடம் பெரும்பாலும் பெங்களூர். எப்போதும் நினைத்த நேரத்திலெல்லாம் மழை பெய்யுது. அது பெங்களூர் இருந்தாலும் சென்னையாக இருந்தாலும் அது வந்து நடக்கதா அப்படின்னு கேட்டால் நடக்குதோ இல்லையோ, பட் பார்க்குறதுக்கு வந்து இனிமையாக இருக்குது. அந்த மாதிரி காட்சிகளை அமைச்சிருக்காங்க. ஒளிப்பதிவு வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அதே போல் AR Rahman உடைய இசையில் இரண்டு பாடல்கள் ரொம்ப நல்லா இருக்குது. அவர் குரலில் ஒலிக்கிற அந்த பாட்டு, அதே போல் பின்னணி இசை அது கேட்க வேணாம். AR Rahman வந்து இதை ஒரு மாதிரி கலர்ஃபுல்லாக காட்டணுன்றது கிருத்தியாவோட ஆசை. அதையும் வந்து அவர் ஓரளவுக்கு வந்து பார்க்குறவங்களுக்கு அந்த எண்ணத்தை உருவாக்கிடுறாரு. படம் பார்த்து முடிக்கும்போது கலவையான ஒரு உணர்வு தான். அது நல்லா இருக்கா நல்லா இல்லையா அது தாண்டி ஒரு கலவையான உணர்வு தான் நமக்கு ஏற்படுது. சில காட்சிகள் இனிமையாக இருக்குது, சில காட்சிகள் குழப்பமாக இருக்குது, சில காட்சிகள் வந்து தவிர்த்திருக்கலாம்னு தோணுது. இப்படிப்பட்ட ஏன்னா கார் கிருத்திகா வந்து எல்லா விதமான விஷயங்களையும் வந்து அதில் கையாளணும் அப்படின்னு அவங்க நினச்சிருக்காங்க. பல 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 விஷயங்களை வந்து அவங்க இதில் இந்த படத்தில் வந்து தொட்டிருக்காங்க. அதனால தான் வந்து இந்த மாதிரி கலவையான உணர்வு. மற்றபடி இந்த படம் வந்து ஒரு ஃபீல் குட் ஃபிலிம் அப்படின்னு சொல்லத்தான் ஆசை. ஆனால் முழுமையாக வந்து அப்படி அமையாமல் போயிடுச்சு அப்படிங்கிறது தான் நம்முடைய விமர்சனம்.